வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 3 நாள் 3 திங்கட்கிழமை, டிசம்பர் 15 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். குருமகான் அவர்களின் 36வது பிரபஞ்ச நல வேள்வி டிசம்பர் 21 தொடங்குகிறது. திருமூர்த்திமலை உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள் உலக பிரபஞ்ச நலன் வேண்டி 20 நாட்கள் உணவு ஏதும் உட்கொள்ளாது பூட்டப்பட்ட தனியறையில் ஆண்டுதோறும் தவம் செய்து வருகிறார். 36வது ஆண்டு தவ வேள்வி திருமூர்த்திமலை அடிவாரத்தில் உள்ள உலக சமாதான ஆலய குடிலில் டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை தொடங்கவிருக்கிறார். 2026 ஜனவரி 11 அன்று வேள்வி நிறைவு பெறும் என்று உலக சமாதான ஆலய அறங்காவலரும் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டியுமான திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். உலக அமைதிக்காக நாள்தோறும் 11:11 மணிக்கு ஒரு நிமிட அமைதி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்து மக்கள் இயக்கமாக அது உருவாகி கொண்டிருப்பதற்கு காரணமானவர் குருமகான் என்பது குறிப்பிடத்தக்கது. துபாயில் இல்லம் தேடி உள்ளம் நாடி வெங்கடேஸ்வரன். பாரம்பரிய விவசாயத்தை காஞ்சிபுரத்தில் சண்முக சுந்தரம் அவர்களும் திருநெல்வேலியில் லட்சுமி தேவி அவர்களும் ஈடுபாட்டுடன் செய்து வருபவர்கள். இருவரும் நல்லூர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறையில் பயணிப்பவர்கள். மூவரும் துபாயில் லட்சுமி தேவி அம்மா அவர்களின் மகன் இல்லத்திற்கு சென்று சந்திப்பது லட்சிய சமுதாயத்தின் கலாச்சாரம் என்று துபாயில் பணிபுரியும் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி ஈரோட்டில் ஹேமலதா. நல்லூர் வட்டத்தின் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா ஈரோடு மாவட்ட சுற்றுப்பயணத்தில் நல்லூர் வட்டம் தங்கவேலு ஐயா மற்றும் ஐயாவின் துணைவியார் குணசுந்தரி இருவரையும் அவர்களது இல்லத்தில் சந்தித்து பயணத்தின் நோக்கத்தை பகிர்ந்து கொண்டார். அடுத்ததாக அதே பகுதியான ஈரோடு சுப்பிரமணிய நகர் பகுதியை சேர்ந்த தம்பி அண்ணன் உணவகத்தின் உரிமையாளரான ஷகிலா அவர்களை சந்தித்து சுப்பிரமணிய நகரில் சுற்றுச்சூழல் மேம்பாடு குறித்து பேசப்பட்டதாகவும், உடன் சுற்றுச்சூழலுக்காக ஈரோடு மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரும் திவ்யா இரு சந்திப்புகளிலும் உடன் இருந்ததாகவும் ஹேமலதா தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். நாமக்கல் ரேவதி அவர்கள் இல்லத்தில் மார்க்கோஸ். அமைப்புகள் சாரா தொழிலாளர் துறையின் பொறுப்பாளர் தேனி மாவட்டம் மார்க்கோஸ். நாமக்கல்லில் பிசியோ மருத்துவரும் நல்லூர் வட்டம் முதலுதவி துறை பொறுப்பாளருமான டாக்டர் ரேவதி அவர்களை சந்தித்து தேனி மாவட்டத்தில் முதலுதவி பயிற்சி விழிப்புணர்வு நிகழ்ச்சி பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திரு மார்க்கோஸ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஒரு ஊரையே குடும்பமாக்கிய நல்லோர் வட்டத்தின் கலாச்சாரம் எரசக்க நாயக்கனூர் லட்சிய சமுதாயத்தில் லட்சிய கிராமமாக உருவாகி வருவதை நேற்றைய நம்பிக்கை செய்தியில் பார்த்திருப்போம். லட்சிய கிராமத்தில் ஒரு முக்கிய அம்சம் கிராமத்தின் தூய்மை. தற்போது தெருக்களின் தூய்மையில் நல்ல முன்னேற்றம் கண்டு வரும் நிலையில் குறிப்பிட்ட ஒரு தெருவின் ஓரிடத்தில் யாரோ ஒருவர் சாலையில் குப்பையை போட்டிருப்பது வித்தியாசமாக காணப்பட்டது. இதை கண்ட தெருக்களின் தூய்மைக்கான பொறுப்பாளர் கிஷோர் அக்கிராம வளர்ச்சி குழுவிற்கான வாட்ஸ்அப் குழுவில் செய்திருந்த பதிவுதான் இந்த செய்தியின் தனிச்சிறப்பு. இப்படி பொது இடங்களில் குப்பை போடுபவரை பார்க்க நேர்ந்தால் மாண்புமிக்க மக்களாகிய நாம் அவரிடம் அன்பாக பேசி புரிய வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்று பதிவு செய்துள்ளது லட்சிய சமுதாயத்தின் கலாச்சாரத்தை உணர்த்துகிறது. விருந்தோம்பலை தொடர்ந்து கலந்துரையாடலில் செம்மை இல்லம் நல்லூர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி இரண்டாவது மகள் ஜி சுஷ்மிதா, செம்மை இல்லம் துறை தங்கமணி அவர்களின் இரண்டாவது மகன் கே சரவணராஜா இருவருக்குமான திருமண ஏற்பாட்டில் தங்கமணி அம்மா அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்ட மகளிர் களம் சேலம் மண்டல பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி, நாமக்கல் சோஃபியா, துர்கா, தில்லைக்கரசி ஆகியோர் செம்மை இல்லம் பற்றி அனுபவங்கள் பகிர்ந்து கொண்டதாக தங்கமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
செல்லுமிடமெங்கும் பாக்கியலட்சுமி அம்மா நல்லோர் வட்டம் அறிமுகம். இயற்கையோடு இணைந்த காந்தலூர் சின்னாறு வனப்பகுதியில் காடறிதல் பயணத்தில் இருந்தபோது உடுமலைப்பேட்டை சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் பணிபுரியும் பத்மாவதி அவர்களை சந்தித்து அவரிடம் நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பு குறித்து விளக்கிய போது தாமும் லட்சிய ஆசிரியராக இணைய உறுதியளித்துள்ளதாக பாக்கியலட்சுமி தெரிவித்தார். குப்பை வங்கி மாணவர்களுக்கு பாராட்டு. ஈரோடு மாவட்டம் திருவாச்சி ஊராட்சியில் அரசு உயர்நிலை பள்ளியில் அமைப்புகளை ஒருங்கிணைத்து கார்பேஜ் பேங்க் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அக்குப்பை வங்கியில் மறுசுழற்சிக்கு குப்பைகளை தரம் பிரித்து சேகரித்து வரும் மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் மற்றும் மறுசுழற்சி செய்யப்பட்ட பேனா மற்றும் பென்சில் வழங்கி பாராட்டியதாக திவ்யா தெரிவித்தார். குப்பை வங்கி மாணவர்களுக்கு பாராட்டு. ஈரோடு மாவட்டம் திருவாச்சி ஊராட்சியில் அரசு உயர்நிலை பள்ளியில் அமைப்புகளை ஒருங்கிணைத்து கார்பேஜ் பேங்க் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அக்குப்பை வங்கியில் மறுசுழற்சிக்கு குப்பைகளை தரம் பிரித்து சேகரித்து வரும் மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் மற்றும் மறுசுழற்சி செய்யப்பட்ட பேனா மற்றும் பென்சில் வழங்கி பாராட்டியதாக திவ்யா தெரிவித்தார். இந்த காணொளி நிச்சயம் தேவைப்படுபவர்களுக்கு விழிப்புணர்வை அளிக்கும் என்ற நம்பிக்கையுடன் வெளியிடப்படுகிறது.
வணக்கம், தீவு மீனவன் மக்களை. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாம்பன் பாலம் இல்லை, துண்டு பாலம். ஏடா துண்டு பாலம் சொல்றேனே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. எனக்கு பின்னாடி பாருங்க, இப்ப வர்ற சாமி பக்தர்கள்லாம் அந்த ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்கல்ல, அவங்க பண்ண வேலையை பாருங்க, அட்டூழியத்தை தெரியுதா? இது மட்டும் இல்ல, அடுத்து காட்டுறேன் பாருங்க. நீங்க வீசக்கூடிய ஒவ்வொரு துண்டும் இங்க உள்ள ஒவ்வொரு மீனவருடைய வாழ்க்கையுமே பாதிக்கும். பாத்துக்கோங்க. இப்படி வல்லங்க ஓடி வரும்போது என்ன செய்யும் சொன்னா, இந்த போறது அப்படியே வந்து அவங்களுடைய இலையில போய் மாட்டுச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படும். இலை சுத்தி இலை பெண்டாகி பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் வரும். தயவு செஞ்சு இந்த மாதிரி துண்டுகளை போடாதீங்க. போடுறது ராமேஸ்வரத்தில் இதுக்குன்னு வந்து அவங்க தனியாக வச்சிருக்காங்க. அதில் போய் போட்டியல்னா யாருக்குமே எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். பாருங்க, எல்லா வண்டியிலையுமே வந்து நிற்கிற வண்டி அவ்வளோ வண்டியுமே பாலத்தில் அப்படியே அவ்வளோத்தையும் போட்டு நீங்க தூக்கி வீசக்கூடிய ஒவ்வொரு துணியுமே இங்க உள்ள ஒரு மீனவருடைய வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறி ஆக்கும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க தூக்கி போடுங்க. ஏன்னா இங்க வந்து நீங்க தூக்கி போடக்கூடிய அந்த துணியானது மீனவர்கள் விடக்கூடிய வலையில போய் அது சுத்தி தரைச்சு அந்த வலையை வந்து ஒண்ணுமில்லாம டேமேஜ் ஆக்கிறது. அதுபோக அவங்க ஓட்டிட்டு போற படகுகள்ல இருக்கக்கூடிய அந்த பெப்ளர் இலை இருக்கு பாருங்க, அந்த இலையில போய் அந்த துணி சுத்தி அந்த இலையே உடைஞ்சு தண்ணிக்குள்ள போய் நிறைய மீனவருடைய வாழ்க்கையே வந்து இங்க வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த தீவுல உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி துணியை தயவு செஞ்சு இதுல போடாதீங்க. இதை போடுறதுக்குன்னு ராமேஸ்வரத்துல உங்களுக்குன்னு தனியா இடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் போட்டு இந்த மீனவ மக்களுடைய வாழ்க்கையை நீங்க பாதுகாக்க நீங்க உதவி செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.